அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் பார்த்தீங்கன்னா ஜும்மா தொழுகை முடிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா தொழுகை முடிஞ்சுது. மணி கரெக்டாக பன்னெண்டரை ஆகுது. எப்போதும் போல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடைக்கு தான் சாப்பிட போகலான்னு பார்த்தேன். ஸோ நம்ம ரூம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்காக்காரங்க வந்திருக்காங்க. ஸோ அவங்க ரூமில் தான் இப்போ ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா, அதாவது நான் எதுவும் சமைச்சேன்னு வச்சுக்கோங்களேன், நைட்டு என் ரூமில் வந்து சாப்பிடுவாங்க. ஸோ அவங்க எதுவும் சமைச்சா நான் போய் அவங்க ரூமில் சாப்பிடுவேன். ஸோ இந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு இப்போ ஒரு ஒரு வாரமாக. சவுதி அரேபியாவில் பார்த்தீங்கன்னா நேற்றோட பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ஃபுல்லாகவே முடிஞ்சிருச்சு. ரெண்டு மாதம் லீவ் விட்டாங்க. இந்த லீவில் பார்த்தீங்கன்னா பாதி பேர் வெக்கேஷன் போயிடுவாங்க, பாதி பேர் இங்கே இருப்பாங்க. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த லீவில் வெக்கேஷன் கிடைக்கல. ஸோ அடுத்த வெக்கேஷன் தான். ஏன்னா நான் வந்து இப்போ ஒரு வருஷம் தான் ஆக போகுது. அதனால் இப்போது தொழுதுட்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் நேற்று நைட்டு டியூட்டி முடிச்சு வர நாலு மணி ஆயிடுச்சு. ஸோ மேக்ஸிமம் வேலைக்கிழமை நேற்று, அதனால் எப்போதும் மூணு மணி நாலு மணி ஆயிரும். இனிமேல் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு மாதமும் நாலு மணி அஞ்சு மணி ஆயிரும். காலைல தூங்க பார்த்தீங்கன்னா ஃபஜர்லாம் தொழுதுட்டு காலைல தான் தூங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா நைட்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ ஹீட்டுனால பகலில் வெளியே போக மாட்டாங்க, நைட்டு தான் வெளியே போவாங்க. ஸோ இப்போ போயிட்டு வாங்க, நேராக போய் ஃப்ரெண்ட் ரூமில் போய் சாப்பிட்டு வரலாம். வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா ஏதாவது சிக்கன் மட்டன் இந்த மாதிரி சாப்பிட்டா தான் வெள்ளிக்கிழமை கரெக்டாக இருக்கும். நேற்று நேற்று சிக்கன் தான் அவர் அவர் எடுத்து வச்சுருந்தாரு நம்ம மாப்பிள்ளை. ஸோ நேற்று நைட்டு நான் வரையில் வரும்போதே பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். ஸோ அவர் ரூமில் போயிட்டு கொடுத்துட்டு ரெடி பண்ணுங்க காலைல அப்படின்னேன். ஐயோ, அவர் பார்த்தீங்கன்னா பெப்சி கேட்டார், எடுக்க மறந்துட்டேன். ஸோ ரூமில் பார்த்தீங்கன்னா செவனப் வச்சுருந்தேன். ஒன்று வேணும்னு கேட்டார், வரும்போது கொண்டு வர சொன்னார், எடுக்க மறந்துட்டேன். பெப்சி என்ன சிக்கன்லாம் சாப்பிட்டுட்டு பெப்சி குடித்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் ஃப்ரிட்ஜில் வந்து நான் அப்படியே எடுத்து வச்சேன். கோக்கு ஸ்ப்ரைட்டு மறந்துடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் ஸ்டாக் வச்சுருப்பேன். கோக் ஒன்று இருந்துச்சு, இந்த ஸ்ப்ரைட் ஒன்று இருந்துச்சு, அப்புறம் கோதுரட்டுன்னு சொல்லுவாங்க இங்கே. அந்த கோதுரட்டு பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், அது வச்சுருந்தேன் நான். அப்போ அவர் சொன்னார் எனக்கு ஸ்ப்ரைட் எடுத்துகிட்டு வந்தார். ஸோ மாப்பிள்ளைக்கு ஸ்ப்ரைட்டை கொடுத்துட்டு எனக்கு கோக் இருக்குது, நான் சாப்பிட்டு வந்து அந்த கோக்கை குடிச்சுக்கிடுவேன். இன்றைக்கி கொஞ்சம் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, ஹீட்டு காற்று தெரியுது. இந்த காற்று இல்லைன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா பயங்கர வெக்கடிக்கும். இப்போ கொஞ்சம் நார்மலாக இருக்குது. ஆனால் வண்டிக்குள்ளே ஏற முடியாது. ஏன்னா வண்டிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹீட்டு பயங்கரமாக இருக்கும். வந்துட்டோம். நமக்காண்டி பார்த்தீங்கன்னா அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு, கதவை திறந்து போட்டு. நான் சாப்பாடு ரெடி பண்ணி வைங்கன்னேன். காலையிலே ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் ஃபோன் அடிச்சிருக்காரு எனக்கு. நான் பார்த்தீங்கன்னா பதினோரு மணிக்கெல்லாம் தூங்கிட்டேன். ஏன்னா காலைல லேட்டாக தூங்கினால எந்திரிக்க முடியல. பதினொன்று நாளைக்கு எழுந்திரிச்சி அதுக்கப்புறம் தொழுதுட்டு இப்போ சாப்பிட போகிறோம்.
அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மணிக்கு தான் டியூட்டி முடிஞ்சது. இப்போது டிரைவர்ஸ்லாம் அந்த மாதிரி தான் டியூட்டி சேஞ்ச் ஆயிரும் லீவு டயத்தில். எப்படியும் டியூட்டி ஸ்டார்ட் ஆகி நைட்டு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு இந்த மாதிரி ஆயிரும். அஸ்ஸலாமு அலைக்கும் மாப்பிள்ளை. என்ன மாப்பிள்ளை பாட்டு பாருங்க. சிக்கன் பொரிச்சது, சிக்கன் கறி. ஸோ இதான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஸ்பெஷல். இதை தான் சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க சாப்பிட்றலாம். பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் பார்க்கலாம். சாப்பிட்லாம். சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க மாப்பிள்ளை. போஸ்டர் எனக்காக இருக்குது சிக்கன் பொரிச்சது. வந்துட்டோம் மக்சலாக்கு. இதுதான் அந்த மக்சலா. இங்கே லாண்ட்ரியை பார்த்தீங்கன்னா அரபியில் மக்சலா தான் சொல்லுவாங்க. மேக்ஸிமம் இவங்க அதிகம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாண்ட்ரி, அதாவது வெளியே தான் வாஷ் பண்ணுவாங்க. ட்ரெஸ்ஸை அயன் பண்ணி வாஷ் பண்ணியே வாங்கிட்டு வந்துடுவாங்க. அந்த கடை வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா பில்லு இருந்துச்சு. நான் அப்புறம் வரையில் வேறு சர்ட்டு போட்டிருந்தேன் தொழில் வரையில் பில்லு அதில் வச்சுட்டேன். நான் இப்போ வந்து நான் பில்லு இல்லை கையில், பில்லு இல்லாமல் கேட்டு பார்ப்போம். ஏன்னா பேர் சொன்னால் தந்துடுவான்னு நினைக்கிறேன். அப்படி இல்லைன்னா மறுபடியும் ரூமில் போய் பில்லை தான் எடுத்துகிட்டு வரணும். பார்க்கலாம் கிடைக்குதான்னு. ஆனால் ஒரு மணி நேரத்தில் வர சொன்னாங்க, எப்படின்னு தெரியல. வந்துட்டோம். ஆனால் ட்ரெஸ்ஸு இன்னும் ரெடி ஆகலை. இப்போ தான் ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா அயன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா அயன் பண்ணுற கடையில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் சவுதி அரேபியா ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அயன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி மிஷினில் ட்ரெஸ் வச்சுட்டு புஷ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி அயன் பண்ணையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெஸ்ஸு ரொம்ப நீட்டாக இருக்கும். இப்போ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அயன் பண்ணுற மிஷின் தான். ஆனால் இது பக்கத்தில் நிற்கும்போது பார்த்தீங்கன்னா வெக்க பயங்கரமாக இருக்கும். இது வந்து அனல் காற்று அந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸை வாங்கி வண்டியில் வச்சாச்சு. அவ்வளோதான். இப்போ தண்ணி எடுக்கணும். தண்ணி எடுத்துகிட்டு போகணும். வெயில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அதுவும் நான் ஒரு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி கேட்டேன் அந்த கடையில். சரி ஒரு மணி நேரம் கழிச்சு வாங்கினாங்க. ஆனால் இப்போ கடைக்குள்ளே போகிறேன், எல்லோரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது ட்ரெஸ்ஸை வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணிட்டாங்க. வாஷ் பண்ணிவிட்டு ட்ரெஸ்ஸை கொஞ்ச நேரம் அது வாஷிங் மிஷினே ட்ரை பண்ணி தந்துடும். அதுக்கப்புறம் அயன் பண்ணி தருவாங்க. ஸோ பார்த்தா அயன் பண்ணுறதுக்கு டைம் அப்போ தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரி நான் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணேன். ஹீட்டு, ஏன்னா அங்கே லாண்ட்ரியா, லாண்ட்ரியில் வாஷிங் மிஷின் ஓடுது. அப்புறம் இந்த ஒரு மாதிரியா ப்ரெஸ் பண்ணுவாங்க. நம்ம ஊரில் மாதிரி அயன் பண்ண மாட்டாங்க, இங்கே ஒரு மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுப்பாங்க. ஸோ அந்த ஹீட்டு பயங்கரமாக இருந்துச்சு. அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணேன், ரெடி பண்ணி தந்துட்டாங்க. ரெண்டே ரெண்டு தோப்பு தானே, அதனால் ஒன்றே ரெடி ஆயிடுச்சு. பைசா பே பண்ண காலில் இப்போ கிளம்பிட்டோம். இப்போ முன்னாடி உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு ரூமில் கொண்டு போய் வச்சிடணும். அந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா ரூம் பக்கத்தில் போயிட்டு கால் பண்ணால் அவன் வந்து ட்ரெஸ்ஸும் வாங்கிட்டு போயிடுவான். அதுக்கப்புறமாவது கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கிடைக்குமான்னு தெரில. ஏன்னா தூங்குற நேரத்துக்கு தான் டியூட்டி வரும் நமக்கு. சரி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம் பார்த்தேன். ஸோ அப்படித்தான் சொல்ல முடியாது. ஒரு சில நேரம் வெள்ளிக்கிழமை வேலையே இருக்காது. வேலை இல்லைன்னா அப்படியே இருக்கும். வேலை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இங்கே வந்துக்கிட்டே இருக்கும்.
பக்காலாக்கு வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பங்காளி பக்காலா. நம்ம ஊர் சாமான் பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் அந்த ஸ்பைசஸ் சாமான்லாம் இங்கே கிடைக்கும். இங்கே தான் தண்ணி எடுக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா மூணு பாட்டில் எடுக்க போகிறோம். ஸோ நம்ம எம்டி பாட்டில் வந்து இங்கே திருப்பி கொண்டு வரணும். கொண்டு வரலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாட்டில் நார்மல் ப்ரைஸ் எட்டு ரியால். இப்போ எம்டி கொண்டு வரலன்னா பதினாறு ரியால். பதினாறு ரியால்னால் நம்ம ஊருக்கு எவ்வளோ வரும்னா ஒரு முந்நூற்றம்பது ரூபா வந்துடும். ஸோ எம்டி கொண்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் பாதி ப்ரைஸ் நூறு ரியால். காற்று பார்த்தீங்கன்னா சரியாக காற்று அடிக்குதுங்க. வெயில் காற்றுமா சேர்ந்து பயங்கரமாக இருக்குது கிளைமேட்டு. மூணு தண்ணி கேன் எடுத்தோம். மூணு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ரியால். ஒரு ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா இங்கே எட்டு ரியால். மூணுன்னு எடுத்திருக்கோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா அதாவது அவங்க கிச்சனுக்கு யூஸ் பண்ண குடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அதாவது பாட்டில் மோயா தான் குடிப்பாங்க. தண்ணி கேன் மோயா தண்ணி. அது பார்த்தீங்கன்னா வீக்லி ஒன் டைம் காலியானதுக்கப்புறம் வந்துடும். ஸோ வரும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஒரு கார்ட்டூன் யூஸ் பண்ண தந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பள்ளியாசலுக்குலாம் போகணுன்னு வச்சுக்கோங்களேன் தோலை, அப்போ கூலிங்காக நல்லா தண்ணி கிடைக்கும். அந்த வெயிலுக்கு கூலிங்கான தண்ணி குடிக்கணும், அப்போ தான் சரி வரும். மாதிரி இப்போ தான் வந்த வெயிலில் அது கூட எனக்கு பயங்கரமாக தண்ணி துவைக்குது, அந்தளவு ஹீட்டு அடிக்குது. ஸோ பாடி பார்த்தீங்கன்னா டீஹைட்ரே டீஹைட்ரேட் ஆகிக்கிட்டே இருக்கும் தண்ணி இல்லாமல். அதனால் அடிக்கடி தண்ணி குடிக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ போகிறேன்னா இப்போ இதை கொடுத்தோடனே பாருங்களேன், அடுத்த டியூட்டி பேக்லேயே வெயிட் பண்ணோம், அடுத்த டியூட்டி வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுட்டோம் தண்ணியை, கிச்சன் பக்கத்துலேயே கொண்டு வந்து வச்சுட்டோம். இப்போ அடுத்த வேலை பார்த்தீங்கன்னா கார்டனில் தண்ணி அடிச்சிடுவோம். ஏன்னா மணி நாலரை ஆயிடுச்சு. எப்படினாலும் அஞ்சு மணிக்கு உள்ளே வரணும் தண்ணி அடிக்க கார்டனில். அதை இப்போவே அடிச்சு விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், வேலை முடிஞ்சிடும். ஒரு ஒரு மணி நேரம். பேரிச்சம்பழத்தை பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இன்னும் எப்படியும் ஒரு பத்து நாளில் நல்லா பழுத்துரும் பேரிச்சம்பழம். கிளம்பி வந்துட்டோம். எங்கே வந்திருக்கோம்னா சென்டர் பாயிண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ வந்துட்டோம். வண்டியை பாருங்கள் எப்படி பார்க் பண்ணியிருக்காங்கன்னு. ஸோ இது பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கே கிடையாது. நான் இதில் எப்படி போவேன் வண்டி எடுத்துகிட்டு, எப்படி விட்டுருக்காங்க பாருங்க வண்டியை. பார்த்தீங்கன்னா ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருந்தேன், வண்டி ஒரு வழியாக எடுத்துட்டான். ஏன்னா அந்த கேப்பில் வண்டி போகாது. என் வண்டி பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி, ஒரு சின்ன வண்டின்னு வச்சுக்கோங்களேன் பேரில். அங்கே பாருங்கள், அவன் வண்டி என் வண்டியோட சின்ன வண்டி தான். முன்னாடி ஒரு சைடில் வண்டி போட்டிருக்கான், அது போதான் பாருங்க. அவன் வண்டியே நுழைய மாட்டுக்கு. இப்போ நம்ம வண்டி எப்படி நுழையும்? சைடில் சைடில் ஒதுக்கி விடுதான். சைடில் போனா ஹார்ன் அடிச்சுக்கிட்டே இருந்தேன், திறந்துட்டான். வண்டி எப்படி விட்டுருக்காங்க பாருங்க, கரெக்டாக பாருங்க. நல்ல வேளை கேமரா இருக்குது. கேமரா இல்லைனாலும் கொஞ்சம் பார்த்து தான் போகணும். ஏன்னா வண்டி அப்படி தான் விட்டுருக்காங்க.
வண்டியை பார்க் பண்ணிட்டு நான் வண்டி எடுத்துகிட்டு நேராக இதுதான் சென்டர் பாயிண்ட்டு. நான் பேக்கில் வந்துட்டேன். ஏன்னா சென்டர் பாயிண்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கெல்லாம் பார்க்கிங்கே விடக்கூடாது. அதாவது மம்னூன் அங்கே வண்டியை விடக்கூடாது. ஆனால் ஹிந்திக்காரன் வரிசையாக வண்டியை உட்காந்துருக்கான், வண்டியை விட்டுருக்கான், உள்ளே படுத்து கிடக்கான். ஏன்னா நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா அதில் வரைய மாட்டேங்குது. சின்ன ஸ்க்ராட்ச் ஆனாலும் நம்ம மேலே தப்பு கிடையாது. இது புது வண்டி வரையா, அதனால எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. ஸோ வண்டியை ஓட்ட எப்போதுமே இங்கே வந்தால் எனக்கு தெரியும், சென்டர் பாயிண்டில் வந்து பார்க்கிங் சின்னதாக தான் இருக்குது, அதனால பார்க்கிங் கிடைக்காது. ஸோ நம்ம பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு தெரு இருக்குது, சென்டர் பாயிண்ட்டுக்கு பக்கத்தில் உள்ள தெரு. ஸோ முன்னாடி தெரு பாருங்க, இதான் சென்டர் பாயிண்ட், பக்கத்தில் தெரு. இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா அந்த சைடில் கிடக்கிறது ஃபுல்லாமே ஃப்ரீ பார்க்கிங் தான். நம்ம எங்கேயா போட்டுக்கலாம் வண்டியை. ஸோ அப்போ வந்து கால் பண்ண உடனே நம்ம வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஸோ அங்கே பார்க் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், ஸோ பார்க்கிங்கும் பண்ண முடியாது, இடமும் சின்ன இடம். ஸோ ரொம்ப கஷ்டம். இன்னும் ஒரு பார்க்கிங் கிடைக்க பாருங்க, லெஃப்டில் இதில் தான் போடணும். ரிவர்ஸ் எடுத்து இதில் பார்க் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், வேலை முடிஞ்சு. நல்ல பெரிய பார்க்கிங் கிடச்சிருக்குது. பூனையை பாருங்க எப்படி ஓடுது பின்னாடி. ஸோ கேமராவில் ரொம்ப கிளியராக இருக்குது நம்ம கேமராவில். இது ஃப்ரீ பார்க்கிங் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கால் பண்ணால் நமக்கு போகிறதுக்கும் தெரி தெரியாது, வண்டி எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இதுவே அங்கே பார்க் பண்ணோன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டி ஒட்டி பார்க் பண்ணியிருப்பாங்க வண்டியை. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டே இல்லை. ஒரு ஆறு மணி வரைக்கும் டியூட்டி இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மகரிபு தொழுதுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் அடுத்த டியூட்டி உடனே வந்துச்சு. பார்த்தீங்கன்னா கஃபில் கால் பண்ணி ஒரு கொரியர் ஏதோ வந்திருக்கு, அதை வாங்கி வாங்கியிருந்தாங்க. ஸோ இதான் அந்த கொரியரு. பார்த்தீங்கன்னா ஓடிபி எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அந்த ஓடிபியும் கொடுத்து இதை வாங்கி வச்சுட்டேன். வாங்கி வச்சுட்டு வண்டியில் வை மேடத்திட்ட கொடுக்கணுன்னாங்க. அப்போ வண்டியிலே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேடம் சுகுல் செய்யாரான்ட்டாங்க. சுகுல் செய்யாரான்னு சொல்லி இப்போ இங்கே வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்தோடனே டென்ஷன் ஆக்கிட்டாங்க, வண்டியை பக்கத்தில் பக்கத்தில் பார்க் பண்ணிட்டு. ஸோ சைடில் ப ஏன்னா அவங்களுக்கு வந்து அரப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப தூரமாக இறங்கி நடக்க மாட்டாங்க. வாசல் பக்கத்தில் தான் வண்டியை பார்க் பண்ணுவாங்க. ஆனால் அது மம்னூனு தான், அங்கே வண்டியை விடக்கூடாது. ஆனால் பக்கத்தில் பார்க் பண்ணிட்டு நேராக உள்ளே போயிருக்காங்க. ஆ அதையே பார்த்து ஹிந்திக்காரங்களும் வரிசையாக விட்டுருக்காங்க. அதை பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா என் வண்டியை மிரர் பார்த்தீங்கன்னா உரச பார்த்துச்சு. நான் பார்த்து பார்த்து தான் எடுத்தேன். பட் இருந்தாலும் கேர்ஃபுல்லாக எடுக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுக்கணும். இப்போ உரசினாலும் அவ்வளோதான். பின்ன உரசிச்சுன்னா பிரச்சனை இல்லை, வண்டி இடிச்சிருச்சு உரசிச்சுன்னா நம்ம மறுபடியும் வந்து நஜீமுக்கு ஃபோன் அடிக்கிறோம். வந்துடலாம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா உரசிருச்சுன்னா நம்ம நஜீமுக்கு கால் பண்ணணும். ஸோ அவங்க வர ரெண்டு மணி நேரம் ஆகும். ஸோ அது ரொம்ப பிரச்சனை. அதனால நம்ம கேர்ஃபுல்லாக ஓட்டுறது நல்லது. இப்போ இங்கேருந்து எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு தெரில, இங்கே வெயிட் பண்ணுவோம், பார்க்கலாம். கடைசியாக சென்டர் பாயிண்ட்லேருந்து நம்ம எங்கே போனோம்னா ஒரு தாரல் அமீராத்துன்னு சொல்லி ஒரு இது இது இருக்குது இங்கே. அது பேர் பார்த்தீங்கன்னா தாரல் அமீராத்துன்னு ஒரு செய்திலியா. அங்கே ஃபேர்னஸ் க்ரீமு, சோப்பு, அதாவது பியூட்டி திங்ஸ் எல்லாமே இருக்குது. அங்கே வாங்கிட்டு இப்போ கடைசி எங்கே வந்திருக்கோம்னா, எஸ் கடைசி ரீச் ஆனது தான் தமிமி. மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக எத்தனை பதினொன்றரை. இப்போ தான் இறக்கி விட்டேன். சரி உள்ளே போயிட்டு ஏதாவது ஆஃபர் இருக்கான்னு பார்க்கலாம். தமிமிக்குள்ளே போயிட்டு வாங்க. ஏன்னா தமிமில் அடிக்கடி ஆஃபர் போடுவோம், போகலாம். ஸோ வண்டியை கரெக்டாக பார்க் பண்ணியிருக்கோமா? பார்க் பண்ணிட்டோம். தண்ணியை குடிச்சு குடிச்சு பார்த்தீங்கன்னா இங்கே வர தண்ணியை பாருங்கள், அவ்வளோ காலம் குடிச்சிருக்கேன். இப்போவே சுமார் ஒரு ரெண்டு லிட்டர்கிட்ட குடிச்சிருப்பேன் தண்ணி.
நேத்தான் பார்த்தீங்கன்னா தமிமியில் சாமான் எல்லாம் வாங்கினேன். ஆனால் இன்றைக்கி மறுபடியும் தமிமிக்கு வந்திருக்காங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லேருந்து சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு தேவையான ரைஸு, அதுக்கப்புறம் ஆயில், இது எல்லாமே ஆஃபர் போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் தமிமியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இதான் ஆஃபர் போட்டுருவாங்க. ஆனால் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டாய்ஸ் ஆஃபர் போட்டிருக்காங்க. டாய்ஸ்னால் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போட்டிருக்காங்க. நான்லாம் பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயில பத்தாவில் போய் தான் சாமான்லாம் வாங்கிட்டு போவேன். ஆனால் இந்த தமிமியில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆஃபர் போட்டிருக்காங்க. யாரும் தமிழ் பக்கத்தில் இருந்தால் மறக்காமல் ஊருக்கு போகிறீங்கன்னா மிஸ் பண்ணாமல் சின்ன குழந்தைகளுக்கு டாய்ஸ் எதுவும் வாங்கினா இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். தமிமியை பொறுத்த வரைக்கும் ப்ரைஸும் பரவாயில்லாமல் இருக்கும். குவாலிட்டி பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியாக இருக்கும். இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டாய்ஸ் தான். சின்ன குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா பொம்மை, அதுக்கப்புறம் காரு, ரிமோட் காரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பைக்ஸ்லாம் இருக்குது. இந்த பைக்கை பார்த்தீங்களா, கேடிஎம் பைக்கு. நம்ம ஊரில் கேடிஎம் பைக் எப்படி இருக்குமோ அதே மாதிரியா பிளாஸ்டிக்கில் அப்படியே இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு ரியாலோ இருபத்தொம்போது ரியாலோ தான். இதே சைஸ்லேயே இருக்குது, இதை விட சின்ன சைஸ்லேயே இருக்குது. ஆனால் கலெக்ஷன் நேர நிறைய இருக்குது இந்த பைக்கில். ராயல் என்ஃபீல்டு பைக் இருக்குது. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா யமஹா ஆர் த்ரீ. இது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இதுக்கப்புறம் இன்னொரு பைக் பார்க்குற காட்டுறதை பாருங்கள் ஸ்பெஷலாக. இந்த பைக் பேர் கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். இது வந்து ஜிஎஸ் பிஎம்டபிள்யூ பைக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆனால் குவாலிட்டியும் நம்ம கையில் இருக்கையில் பார்த்தா அவங்களுக்கு எப்படின்னு தெரில, நான் பக்கத்தில் வச்சு பார்க்கல. குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அப்புறம் ரிமோட் காரு, அதுக்கப்புறம் சின்ன பசங்களுக்கு கன்று, இந்த மாதிரி ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்காங்க. மறக்காமல் வெக்கேஷன் போகிறவங்க கண்டிப்பாக தமிழை விசிட் பண்ணிடுங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த ரிமோட் கார்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. அடுக்கி வச்சுருக்க பொம்மை எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பொம்மைலாம் ஊருக்கு போயில வாங்கிட்டு போயில ரொம்ப விரும்புவாங்க. பார்க்க கொஞ்சம் குட்டியாக இருக்குது, ஆனால் கையில் வச்சிருக்கையில சைஸ் பெருசாக இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு ரியாலு. இதில் பேட்ரி போட்டுக்கலாம். பேட்ரி போட்டால் அந்த டிஃப்ரெண்ட் சவுண்ட்ஸ்லாம் வரும். அதே மாதிரியே பேட்ரி இல்லாததும் இருக்குது. இந்த கீழே தெரிஞ்சதெல்லாம் பேட்ரி இல்லாதது. இது முப்பத்தி நாலு ரியாலு. இதுக்கு பேட்ரி உண்டு. இந்த பக்கத்தில் ஒரு குட்டி பொம்மை இருக்குது பாருங்கள், இது கிடையாது. இது பார்த்தீங்கன்னா பதினோரு ரியால் தான். நம்ம ஊருக்கு ஒரு இரநூத்தி இருபது ரூபா வரும். அதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்று, அதாவது பபுள்ஸ் கன்று இருக்குது. இருபது ரியால்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாட்டர் கன் இருக்குது. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பிளாஸ்டிக் கணக்காக இருக்குது, அந்த குண்டு கணக்காக. ஸோ அதை வச்சு அதை வச்சு யூஸ் பண்ணுறது இந்த கண்ணெல்லாம். இது பார்த்தீங்கன்னா பதினோரு ரியால் தான். செமையாக இருக்குது பாருங்கள் இது எல்லாமே. ஸோ இது எத்தனை நாளைக்குன்னு தெரில ஆஃபரு. இந்த பொம்மைலாம் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு. இது பதினோரு ரியால் தான் அந்த பொம்மை. பதினோரு ரியால் தொண்ணூத்தஞ்சு பைசா. தமிமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆஃபர் உடனே சீக்கிரமாகவே எடுத்துருவாங்க. அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க யாரும். ஒரு ரெண்டு நாள் இல்லை மூணு நாள் தான் போடுவாங்க. பிளாஸ்டிக் ட்ரோன்லாம் போட்டிருக்காங்க. இது சின்ன குழந்தைகள் யூஸ் பண்ணுறதான் அந்த ட்ரோனு. அறுபத்தொம்போது ரியால். நம்ம ஊருக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் ரிமோட் கார் தான் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா நிறைய ரிமோட் கார் இருக்குது.
புகாட்டி, அப்புறம் பிஎம்டபிள்யூ, பென்ஸு. அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா பென்ஸ் கார்லாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரியா ஒரிஜினல் கார் எப்படி இருக்கும் அதே மாதிரியே குட்டியாக இருக்குது. ப்ரைஸ் ஐம்பத்தாறு ரியால், அறுபது ரியால். அப்புறம் சின்ன குழந்தைகளுக்கு இந்த ஸ்விம்மிங் பூல்லனாக்கா தண்ணி ஊற்றி விளாட வைப்போம். அதெல்லாம் இருபத்தி ரெண்டு ரியால் தான். நான் இது கத்தாரில் ஒர்க் பண்ணல, இது ஏற்கனவே நான் வாங்கிட்டு போயிருக்கேன். சூப்பராக இருக்கும். ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். அந்த சின்ன குழந்தைகளோட காலில் கொலுசுலாம் போட்டிருக்கல, லைட்டாக பட்டாலுமே இது ஓட்டை விழுந்துடும். அதுக்கப்புறம் இதை யூஸ் பண்ணவே முடியாது, தூரத்தான் போடணும் இதை. அதுக்கப்புறம் இந்த ஏர் அடிக்கிறதுக்கு இது பார்த்தீங்கன்னா அது கரண்டில் சொல்லி ஏர் அடிக்கிறது.